தமிழ்நாடு அண்டர்-19 டீம் coochbehar டிராஃபியை ஜெயிச்சிருக்காங்க. coochbehar trophy அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ரெட் பால் டோர்னமெண்ட் அண்டர்-19 டீமுக்காக நடத்தப்படுற டோர்னமெண்ட். இந்த டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லணும்னா, தமிழ்நாடு 33 வருஷம் கழிச்சு இந்த மேட்சை ஜெயிச்சிருக்கு. போன வருஷம் கூட செமீஸில் போய் தமிழ்நாடு தோத்துருக்காங்க. இந்த டோர்னமெண்ட்டை பற்றி உங்களுக்கு இன்னும் புரியலன்னா, MS Dhoni untold story படத்தில் யுவராஜ் சிங் ஒரு மேட்ச்சில் தோனி டீமுக்கு அகேன்ஸ்ட் அடிப்பார்ல, அதே டோர்னமெண்ட் தான் இந்த டோர்னமெண்ட். யுவராஜ் சிங்கோட அந்த ரெக்கார்டு வந்து போன வருஷம் வரைக்கும் ஹையஸ்ட் ஸ்கோராக இருந்திருக்கு ஃபைனலில். இந்த டோர்னமெண்ட்டில் தமிழ்நாடு ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு பிளேயருமே வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. முக்கியமாக சொல்லணும்னா டீமோட கேப்டன் அபினவ் கண்ணன் ரொம்ப நல்லா பேட்டிங் பண்ணியிருக்காரு. தமிழ்நாடு டீம் எப்பவுமே ரஞ்சி டிராஃபியாக இருந்தாலும் சரி, விஜய் ஹசாரே டிராஃபியாக இருந்தாலும் சரி, சையத் முஸ்தாக்கா இருந்தாலும் சரி, நல்லா விளையாண்டு முக்கியமான ஸ்டேஜில் போய் தோத்துருவாங்க. இந்த தமிழ்நாடு டீமும் அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ண தமிழ்நாடு டீம் குஜராத்துக்கு வந்து 380 ரன் கொடுத்துட்டாங்க. இதுக்கு அடுத்து பேட்டிங் ஆடின தமிழ்நாடு டீம் ஒரு கட்டத்தில் 137க்கு 5 அப்படின்னு தடுமாறினாங்க. முக்கிய விக்கெட்டான அவங்களோட கேப்டன் அபினவ் கண்ணனும் ஆண்ட்ரே சித்தார்த்தும் அவுட் ஆயிட்டாங்க. இதுக்கு அடுத்து தமிழ்நாடு அவ்வளோதான், இந்த மேட்ச் தோத்துருவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப, அதுக்கு அடுத்து வந்த பிளேயர்ஸ் வந்து நம்பர் 8, நம்பர் 9லலாம் நல்ல நல்ல இன்னிங்ஸ் கொடுத்து ஆடினாங்க. முக்கியமாக சொல்லணும்னா நம்பர் 3ல ஆடின கிஷோர், அதுக்கு அடுத்து கீழே ஆடின அம்பிரிஷ், ஜெயந்த், இவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு கீழே பார்ட்னர்ஷிப்பை போட்டு அவங்களோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோரை கிராஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி டோர்னமெண்ட்ல எல்லாமே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஸ்கோரை வச்சு தான் வின்னர் சொல்லுவாங்க. ஏன்னா மேட்ச் வந்து ட்ரா ஆயிடுச்சுன்னா யார் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லீட் எடுத்தாங்களோ அவங்களுக்கு வந்து மேட்சை கொடுத்துருவாங்க. தமிழ்நாடும் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீட் எடுத்ததுனால தைரியமாக செகண்ட் இன்னிங்ஸில் வந்து இன்னும் ஒரே ஒரு நாள் தான் மிச்சம் இருந்ததுனால மேட்சை ட்ரா பண்ணி கப்பை ஜெயிச்சிட்டாங்க. தமிழ்நாடு டீம் வந்து இந்த மாதிரி எப்பவுமே வந்து தோத்து பார்த்துருக்கோம். ஆனால் அந்த தோல்வியில இருந்து ஜெயிச்சு நிஜமாவே இந்த கப்பை ஜெயிச்சது தமிழ்நாடு ரஞ்சி டீமுக்கு ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக இருக்கும். ஏன்னா தமிழ்நாடு ரஞ்சி டீம் வந்து இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணுறாங்க. இந்த T20 காலத்துலேயும் ஒரு சின்ன பசங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு முனைப்போட விளையாடினது வந்து தமிழ்நாடு டீமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ப்போம் இந்த பிளேயர்ஸ் எல்லாமே வந்து அடுத்து எந்த லெவலுக்கு போகிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும். இந்த டீமில் இருக்கிற ஆண்ட்ரே சித்தார்த் ஆல்ரெடி வந்து தமிழ்நாடுக்கு வந்து ரஞ்சி ட்ராஃபியும் ஒயிட் பாலும் ஆடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சிஎஸ்கேக்கும் செலக்ட் ஆயிருக்காரு. இந்த மாதிரி நிறையா பிளேயர்ஸ் வந்து தமிழ்நாடுல இருந்தும் இன்னும் வரணும். தமிழ்நாடுக்கு வந்து நம்ம அந்த ஜெயிக்காத அந்த ரஞ்சி ட்ராஃபியை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.